என் மருமக அம்சமா இருக்காளே.
அத்தை, உங்களுக்கு கூட அந்த நெத்தி சுட்டி கியூட்டா இருக்கு.
என்னவோ எனக்கு அது வைக்க ரொம்ப பிடிக்கும்.
நிஜமா சூப்பரா இருக்கு அத்தை.
டா பின்னிக்கலையா?
இல்ல அத்தை.
பரவாயில்ல. பூ கூட வச்சுக்கல.
நாத்து இங்க இல்லாததுனால ஒரு வாரத்துல சோம்பேறித்தனமா மாத்திரை போட மறந்துட்டேன் அத்தை.
என்ன படிச்சிருப்பாளே?
அடுத்து நான் அவகிட்ட ஆமா ஆமான்னு சொல்லிட்டு நான் தான் போடாம விட்டுட்டேன்.
பாவி.
ஏன் இப்படி பண்ண?
அவ தனக்கும் உனக்கு மெசேஜ் பண்ணி ஃபோன் பண்ணாலே என் மட்டும் தானே பேசுவா அதெல்லாம்.
அத்தை அவங்க இருக்கும்போது கையிலேயே கொடுத்து பழகிட்டாளா, அதனாலதான்
திட்டு வாங்கிட்டு தான் வந்திருக்க.
எல்லாம் நிறையவே வாங்கிட்டேன்.
அவளே திட்டால ஒரு ஒன்றும் பண்ண முடியாது. இனிமேல் மாத்திரைலாம் ஒழுங்கா போடுறேன். இனிமேல் நான் ஞாபகத்துறேன். என்கிட்ட கொடுத்துரு. நீ சாப்பிட்ட உடனே ஒரு மாத்திரை போட வச்சுட்டு அப்புறம் மாடிக்கு அனுப்புறேன்.
இல்லத்த, நாத்தவே கொடுத்துட்டா.
என்ன அவ வரல?
ரெடி ஆயிட்டு இருக்காத்த.
ஏய், நான் எடுத்து கொடுத்த ட்ரெஸ் போடுவாளா இல்லை கோவத்தில் போடாமல் வருவாளா?
நீங்க தான் அந்த பேச்சு பேசுனீங்களா, அப்புறம் என்ன?
நேற்று அதிகமாக பேசினதே உங்கள் நாத்து தான். என்னை திட்டு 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 தள்ளி வச்சதும் உன் நாத்து தான்.
கேள்விக்கு தான் அவ பதில் சொன்னான்.
போதும். இப்போ என்ன, நான் கொடுத்த ட்ரெஸ்ல வரமாட்டான் அதானே?
எனக்கு தெரியாது.
என்னடா நீ எடுத்து கொடுத்த புடவை மாதிரியா தாவணி கட்டிட்டு இருக்கா?
ஏய், இது அதே போட மாதிரி தான் இருக்கான தாவணி மாதிரி இருக்கான்னு ஒன்றும் புரியலையே. ஆனால் ப்ளவுஸ் நான் தச்சது தான். டிசைன் அந்த இது.
ஏய் சூப்பரா இருக்கு.
ஏய் அவனும் உனக்கு புடவை எடுத்ததா சொன்னான். நீ என்னது தாவணி கட்டின்னு வந்திருக்க? அதானே என்ன கமல் சின்னதா இருக்கு?
அம்மா இது அதே புடவைதாம்மா.
புடவையா இது?
ஆமாம்மா, அந்த புடவைய தான் தாவணி மாதிரி கட்டியிருக்க.
புடவைய புடவையா கட்டுறது, அது என்ன தாவணி? அதானேடி.
இப்ப என்ன நல்லா இல்லையா?
அழகாதான் இருக்கு. ஆனா ஆசையா புடவை எடுத்தால புடவையா கட்டியிருக்கலாமேன்னு பார்த்தேன்.
அந்த புடவையே தாவணியாக கட்டியிருக்காடா அவ.
எனக்கு இருக்குத்தனமா யோசிச்சா அதான்.
பரவாயில்ல, நல்லா இருக்குல்ல?
இல்லையா நல்லா இருக்கா?
என் பொண்டாட்டி சூப்பராக இருக்கா, இந்த ஐடியா சூப்பராக இருக்குன்னு சொல்ல வந்தேன்.
தாவணி ஹாப்பி அதானே?
ஆமாம், தாவணி கட்டினதுனால என் மேலே கோவம் இல்லைன்னு ஆகிடும்ல. புடவையில வந்திருந்தா இன்னும் அது மூஞ்சி கச்சிட்டு போலன்னு எனக்கு யோசனையாகவே இருந்திருக்கும். அப்போ சமாதானம் ஆகுறாளா இல்லை மூணு இருக்காளான்னு.
உன் வாயை குறைச்சு நீ வேண்டாத வேலை பார்க்காம இருந்தீன்னா அவளும் நல்ல பொண்ணா இருப்பா. புரியுதுல?
என்ன தள்ளி வைக்காம இருந்தால் நான் மட்டும் ஏன்டா இவ்வளோ பண்ண போறேன்? வைக்கிறதுனால தானே பண்ணுறேன்.
எட்டு வருஷம் நாம தள்ளி வச்சோமே, அதுக்கு தான் நம்ம அனுபவிக்கிறோம் அப்படின்னு நினச்சிக்கோ.
ஓடா. என்ன சார் ஒரு செயின் மோதிரம் பிரேஸ்லெட்டுன்னு கலக்குறேன்.
என் தங்கச்சி தான் எடுத்து கொடுத்தா.
பாடுறா திமுறை, உனக்கு மட்டும் எடுத்து கொடுத்துருக்கா?
ஆமா, எனக்கு மட்டும் தான் எடுத்து கொடுப்பா. என்ன
எனக்கு எடுத்து கொடுக்க மாட்டா.
எனக்கு தெரியாது.
கல்யாணம் பாரு வீம்பு. தள்ளி வைக்கணும்னா அவ்வளோ சந்தோஷம். போய் கோமா தான் வர போறியா?
ஜிம்கியா போட்டிருக்கலாம்.
அதான் சொல்றேன்லம்மா, அப்புறம் என்னம்மா?
அதுல பெருசாவே தெரியல.
பரவாயில்ல, அந்த பிளவுஸ்க்கு இந்த கம்மல் மேட்ச் ஆகுது, அவ்வளோதான். அதோட விட்டுருங்க.
இந்த அளவுக்காவது போட்டிருக்கே, வா போலாம்.
சரி மாமி போலாம்.
ஏ நம்ம தான் பேண்ட் ஷர்ட்னு மாறிட்டோம் போல இருக்கு. இவங்கெல்லாம் ட்ரெடிஷ்னலாக வந்திருக்காங்க.
பாருங்களேன், ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல. இப்போ கூட என்னப்பா டைம் இருக்கு, போய் ரெடி ஆகிட்டு வாங்க வாங்கம்மா.
பரவாயில்ல, நல்ல நேரத்தில் நடக்கணும். பூஜைக்கு நீங்கள் தான் மெயின். நீங்கள் நாலு பேர் நல்லா இருக்கீங்கல்ல, அது போதும். வாங்க போகலாம்.
சரி டாடி, வாங்க போலாம்.
தாத்தா சித்திக்கெல்லாம் ஃபோன் பண்ணிட்டீங்களா?
நேற்றுதான் கிளம்பிட்டாங்க.
அத்தைக்கு?
அத்தை மாமா கிளம்பிட்டாங்க. போதுமா?
ஆ
அவன் போய் அவன் வேலை பார்க்கணுன்றதுனால சீக்கிரம் கிளம்பிட்டான். அவன் கூடயும் அவங்க அத்தையும் கிளம்பிட்டான். போதுமா? தெளிவாக கேட்டுட்டேன்.
ஆ சரி மாமா, அப்ப வாங்க போலாம்.
கூட வா. ஓய் இங்கே வா.
முடியாது,
நான் வருவேன். நீ வந்தீங்கன்னா நான் ஒன்றும் பண்ண மாட்டேன், யோசிச்சுக்கோ.
எல்லாரும் இருக்காங்கன்றல.
சரி நான் வரேன்.
அவளை சிக்க வைக்கலன்னா ஒருத்தனுக்கு தூக்கமே வராதே.
ஆமாம் அப்படித்தான்.
எங்க நீ நெத்தியில வச்ச பொட்டை காணோம்?
அது என்னவோ என் நெத்தில நிக்கவே மாட்டேங்குது, கீழே விழுந்துகிட்டே இருக்கு.
இப்போ டேட்டு குத்திட வேண்டியதான்.
என்னது பச்சை குத்த போறியா?
என்ன ரொம்ப பதற மாதிரி இருக்கு? வயசுல பொட்டு விழுந்தா அப்படிதானே மிரட்டுவீங்க? அதுதானே சொன்னேன்.
இல்லை வலிக்கும்ல.
அவனே அடிச்சிடும் பாத்துக்கோ.
அதெல்லாம் அப்படிதான், பொண்டாட்டி பாசம், நீங்கள் அதை கண்டுக்காதீங்க.
என்னடா ரொம்ப பாசமா இருக்கு போல.
டேடி
அதான் சந்தோஷம் தான், அப்படியே இருங்க.
ஏய், நாங்க இங்க இருக்கோம், நீ என்ன அங்க இருக்க? வாங்க. என்ன சார் போதுமா பாஸ்?
வரலையே.
ஆகண்டி.
நீ கூப்பிடல போ.
சரி தாத்தா.
என் பக்கத்தில் நிற்க சொன்ன போய் அண்ணன் பக்கத்தில் நிற்கிற.
பரவாயில்ல பரவாயில்ல, நான் அங்கேயே நின்னுக்கிறேன்.
கிட்டா வா.
பிச்சு பிச்சு.
சரி அந்த வீடெல்லாம் பூட்டியாச்சு. இந்த வீடு பூட்டிட்டு வாங்க எல்லாம் போலாம்.
நான் உடனே எடுத்துட்டு வரணும் அத்தை, எடுத்துட்டு வந்துடுறேன்.
சரி அப்ப நாங்க போய் கார்ல ஏறோம்ப்பா.
ஆ சரிங்க அத்தை.
வெளியே போயிடலாம்ல?
ஆமா போயிடலாமே. ஏன்? ஆ போயிடலாமாம்மா. ஒன்று அரசு ஓட்டுவோம், கொஞ்சம் வேலை இருக்குது, நான் வெளியே போயிட்டு வரேன் மாமா.
அப்படியாப்பா, அப்படின்னா கார் நான் எடுக்கிறேன்.
நான் டிரைவர் போட்டிருக்கேன், அவங்க வந்து நிற்கிறாங்க, அவங்க ஓட்டுவாங்க.
சரி வாங்க, ஹலோ இந்த போயிட்டு வரணுன்றால அவன் போயிட்டு வரட்டும், நம்ம போகலாம்.
ஆ சரி போகலாம், வாங்க எல்லாம் இருங்க.
அப்படியே உங்க அண்ணன் காரில் தான் வருவேன். சரி வா, நாங்கள் கிளம்புறோம்.
ஆ okay daddy. எங்க போகணும்? ஏங்க வெயிட் பண்ணுவாங்க.
யாரும் வெயிட் பண்ணல, கிளம்பிட்டாங்க.
கிளம்பிட்டாங்களா? அப்புறம் நான் எப்படி?
அது என்ன நீ இப்படி எனக்கு புரியல.
மொத்தம் இந்த மூஞ்சுக்குள்ள இருந்து ஒளிரதை விட்டு வெளியே வரீங்களா?
அப்புறம் வந்துக்கலாம், வா போகலாம்.
சரி எங்கேயோ போகணும் நீங்களே.
சின்ன வேலை பேக் பண்ணி வச்சுருப்பாங்க, அதை வாங்கிட்டு போகணும். தாத்தா வாங்கிட்டு வர சொன்னார், அவ்வளோதான்.
அவங்க கூட போகும்போதே வாங்கிருக்கலாம்ல.
வாங்கிருக்கலாம் தான்.
அப்புறம் ஏன்?
அப்புறம் நீ நான் எப்படி தனியாக போகிறது?
நீங்களும் தனியாக புரியல.
பூமி பூஜைக்கு என் பொண்டாட்டி என் கூட வரணும். அந்த கார்லலாம் வந்தால் நீ எப்படி என் கூட வர மாட்ட? எனக்கு நீ நானும் ஒன்றா தனியாக அங்கே நுழையணும் ஆசையாக இருக்குது. என்ன பண்ணுறது? அதுக்கு தான் இப்போ நான் கார் ஓட்டுறேன்னா என் பொண்டாட்டி கூட வருவாளாம். நாங்கள் வாங்கி போவோமா, நாங்கள் ரெண்டு பேரும் மட்டும் உள்ளே போவோமா? புரிஞ்சுதா?
உங்க பிளானு.
ஏன் இருக்கக்கூடாதா?
இருக்கலாம் இருக்கலாம், தப்பு இல்லை. ஆனால்
அம்மா அம்மா கும்மான்னு பயந்தன்னு வையேன்.
சரி சரி, கோவம் வேண்டாம் வேண்டாம். சரி வாங்க போகலாம்.
பரவாயில்ல, கொஞ்ச நேரம் இரு, அப்புறம் போய்க்கலாம். ஒன்றும் அவசரம் இல்லை.
டைம் ஆகலையா?
என்கிட்ட இருந்து கழட்டிட்டோம்னா அவ்வளோ ஆர்வம்.
ஆமாம், காணிக்கிட்டாங்க போகிறேன்னு தெரில.
தள்ளி வைப்பியா?
அது
புரிஞ்சிடுச்சு, தள்ளி வைக்க போற அதானே? பண்ணு, என்ன பண்ணணுமோ பண்ணு. நான் நான் சந்தோஷமா இருந்துடக்கூடாது. அதை இருக்க விட மாட்டிய, பிடிக்காது.
அப்படி இல்லை.
உனக்கு எங்கள் அம்மா எங்கள் மாமா தானே முக்கியம். அங்கேயே பார்த்துன்னு வருமா? அவங்க கூட முடிச்சு அவங்க கூடவே இருந்துரு என்ன?
மே
இதை வாப்பலாம் சாய்க்கிறேன். மேடம் தள்ளி தான் வைப்பீங்கன்ட்டு அப்புறம் அவங்க வந்து எதிர்பார்த்து ஏமாற வேண்டாம்ல.
சரி நிற்கிறேன்.
இன்னும் வேண்டாமா? வேண்டாம், நான் ஆசை வச்சுப்பேன். நீங்கள் என்ன ஏமாத்துவீங்க. எதுக்கு இந்த வம்பு?
நிஜமாவே உங்க கூடவே கூடவே நிற்கிறேன்.
வேண்டாம்னு நம்ம போகலாம்.
இவ்வளோட்டா வர வேண்டாம், நிஜமா உங்க பக்கத்துல தான் நிற்பேன்.
அதை நிரூபிங்க, அப்போ நம்புறேன். இப்போ நான் ஆசை வளர்த்துக்கு நிச்சயமாவே தயாரில் என்னை விட்டு நான் தான் ஒரு ஃபார்மில் வரேன்றல விட்டேன். அதை விட மாட்டேன். நீங்கள் இது பண்ணி விட்டுரு, அதுக்கப்புறம் அங்கே வந்து பயந்து மாறிடுவேன். அப்புறம் நான் டென்ஷனாகவே இருக்கணும், கடுப்பாகவே இருக்கணும். அதான் என்ன ஒரு ஃபார்ம் ஃபிக்ஸ் ஆகிக்கிறேன்ல, அதை அப்படியே விட.
எங்க ஃபிக்ஸ் ஆகுறீங்க? நீங்க சோகமாவே வரீங்க.
எப்படி வந்துட்டு போறோமோ? உனக்கு என்னமா பிரச்சனை?
நல்ல விஷயம் போடும்போது உம்முன்னு வராதீங்க.
இப்படி வந்தா உனக்கு என்ன?
சரி என்னை நம்புங்க.
அதான் நம்பிக்கை வரலன்றெல்லாம் விட என்ன?
ஏன் இவ்வளோ கோவம்?
எனக்கு நெக்லஸ் எங்க?
ஏங்க இது கூட அது எங்கன்னா மேட்ச் ஆகுமா?
நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்?
சரி நீங்க சொன்னீங்க தான்.
என் கொடுத்ததா போட்டு வரணும் சொன்னா இல்லையா?
சரி இதெல்லாம் கட்டிட்டு அதை மட்டும் போட்டு வரவா?
நீ இந்த ட்ரெஸ்ஸுக்கு அது செட் ஆகாத அப்படிலாம் சொல்லுவேன்றதுனால தானே ப்ளவுஸில் நிறைய ஒயிட் ஸ்டோன் வச்சு இது பண்ண சொன்னேன். ஓ டைமண்ட் போட்டால் கரெக்டாக இருக்கும்ன்ட்டு. ஆனால் நீ அதுக்கும் இப்படி பண்ணுறல.
ப்ளீஸ்.
என்னமோ பண்ணுங்க, என் இஷ்டத்துக்கு நடக்கூடாதுன்னு விதி இருக்கும்போது என்ன பண்ணுறது?
சரி இப்போ போட்டு வரேன்.
ஒன்றும் வேண்டாம், வேண்டாம் விருப்பம். சத்தியமாக எனக்கு எதுவுமே வேண்டாம், புரியுதுல்ல?
போட்டு வரேன்னாலும் கோவப்படுறீங்க.
அது உனக்கா தோணும் நம்ம புருஷன் வாங்கி கொடுத்தது. அந்த புருஷனே இல்லையா, அப்புறம் என்ன?
ஐயோ இன்னைக்கு காலையிலேருந்து இவருக்கு என்ன ஆச்சுன்னே தெரில.
நான் இப்போ தான் யூடியூப்பில் பார்த்தேன் பூமி பூஜை எப்படி பண்ணுவாங்கன்ட்டு.
சரி அதுக்கு
கப்புள்ஸ்லாம் கப்புளாக தான்
கப்புலாதான்.
செங்கல் எடுத்து வச்சு பூஜை பண்ணுவாங்க.
சரி அதுக்கு என்ன?
அண்ணனு கூட ஜோடியாக வைப்பாங்க.
ஆ
நீ என் கூட வைப்பியா?
அம்மா விளையாடுறியா நீ?
நம்ம கம்பெனியில் நாம வைக்காம தனித்தனியாக வைக்கிறது எனக்கு கஷ்டமாக இருக்குது. கேட்டால் நீ நோ சொல்வ. என்ன என்ன பண்ண சொல்கிற? பேசாம நான் வராமல் விட்டுடுறேன். இப்போ அதனால தான் வைக்கணும், அது எனக்கு இருக்கும்ல.
உங்களுக்கு பின்னாடியே வந்து வைக்கிறேன், போதுமா?
நாம வைக்கிறதுக்கும் நான் நீ வைக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது, புரியுதுல்ல?
நாம வச்சா என்ன, நானேன்னு வச்சா என்ன, நம்ம மனசுக்கு தெரியும்ல.
வா போகலாம்.
இதெல்லாம் தான் உங்க மண்டைக்குள்ள ஓடிட்டு இருக்கு. அதான் ஒரு உருன்னு இருக்கீங்க, தேவையில்லாத விஷயத்துல கத்திட்டு இருக்கீங்க.
வா போகலாம்.
அதுக்கப்புறம் இதை விட்டா வேற டைலாக் வராதே.
போகலாம்.
அப்படியே போங்க. ஒருன்னா வாங்க, சிரிச்சுட்டுனா வாங்க, அதுக்கப்புறம் பாத்துக்கிறேன்.
எப்பவுமே என்னைய தப்பானவனா காட்டு, நான் பிடிக்காதவன்.
ஆமா மேன், இவ்வளவு பிரச்சனை உன்னாலதான். உன்னையும் போய் சம்பாதிக்க சொன்ன, நீ சம்பாதிக்காம இங்க வெட்டி ஆஃபீஸரா இருந்திருக்கலாம்ல. ஆ
என்ன வெட்டி ஆஃபீஸராக இருக்கும்ன்ற?
ஆமா, நீ மட்டும் இங்க வெட்டி ஆஃபீஸரா இருந்தா அந்த ஆள் வந்து அவன் பொண்ணு உனக்கு கொடுக்கணும்னு நினைப்பானா? அவன் மாட்டும் அது ஏதோ பணக்காரனா பார்த்து புடிச்சு கட்டி வச்சிருப்பான்ல. எனக்கும் காம்படிஷன் வந்திருக்காது, நானும் ஃப்ரீயா ஜாலியா இருந்திருப்பேன்.
இப்போ நான் சம்பாரிச்சதுனால தான் அவங்க.
ஏன்னா அப்படியே உன் தாய் மாமா மேல பாசத்தை கொட்டிடுவான். மனசை தொட்டு சொல்லு.
அவனுக்கு என்ன சின்ன வயசுலாம் பிடிக்காதுன்னு எனக்கும் தெரியும். அவளுக்கு என்னை பார்த்தாலே பிடிக்காதுன்றது எனக்கும் தெரியும்.
ம் இப்போ இவ்வளவும் ஆசைப்படுறது என்ன? அவங்க நஷ்டமாயிட்டதுனால இப்போ இந்த வசதி தானே. இது இல்லாம இருந்தா எனக்கு இவ்வளவு தொல்லையே இல்லை. நம்மளே வேற மாதிரி இருந்திருக்கும்.
இப்போ இந்த பணத்தால தான் நம்ம லைஃப் இப்படி இருக்குன்ற.
என்ன வேற எதனால?
பணம் வந்து எங்கள் அம்மா இப்படி மாறி இருந்தாங்கன்னா, பணம் இல்லாமல் உங்கள் அப்பா அப்படி மாறி இருப்பார், தெரிஞ்சுக்கும்.
அதெல்லாம் ஒன்றும் நடந்திருக்காது.
அப்போ பிரபாவா பிரவீனானா எல்லாம் பிரவீன் பக்கம் நின்று இருப்பாங்க.
அதெல்லாம் நடந்திருக்காது. பையன் உங்க அத்தை ஓட்டு உனக்கு தான் இருந்திருக்கும், உன் மச்சான் ஓட்டம் உனக்கு தான் இருந்திருக்கும், என் அம்மா ஓட்டம் உனக்கு தான் இருந்திருக்கும். மேபி அப்பா டாடி யோசிச்சிருக்கலாம். ஆனா மம்மியும் அம்மா அண்ணா இவங்கெல்லாம் கன்வின்ஸ் பண்ணியிருப்பாங்க. என் பக்கம் ஆப்ஷன்ஸ் நிறைய, ஆயா தாத்தா கன்வின்ஸ் பண்ணியிருப்பாங்க.
அது
பேசிக்கான ஒரு சேலரியில பேசிக்கான ஒரு லைஃப் லீட் பண்ணியிருந்தாலே நம்ம நல்லா இருந்திருக்கலாம். பணம் பணம் பணத்தை பின்னாடி போயிட்டு இப்போ நம்ம தான் சிக்கல்ல இருக்கோம். அதுக்கும் என்ன உச்சி கத்துறீங்க?
நான் தான் எல்லாத்தையும் அதுகிட்ட கொடுத்துட்றேன், எடுத்துட்டு ஓட சொல்ல.
நான் மட்டும் எனக்கு வேணுன்றதை கொடுத்துருங்கன்றேன். டேரக்டா அதை வாயை திறந்து கேட்க சொல்லுங்க, கொடுத்துட்றேன். அதை தான் கேட்காம நடிச்சு ஏமாத்திட்டு இருக்காங்க. எனக்கு அதான் கடுப்பா இருக்கு. எனக்கு இந்த உள்ள ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியே ஒண்ணு வச்சுட்டு பேசுறவங்களை பார்த்தாலே இரிட்டேட் ஆகுது. சிரிச்சு பேசிட்டு நம்ம பின்னாடியே பேசுறாங்களோ அவங்கள பார்க்கும்போது அப்படியே கோவ கோவமா வருது. அது எப்படி ஒருத்தவங்க இருக்கும்போது நடிச்சுட்டு திருப்பி அவங்க பின்னாடி போனதோ பேசி திருப்பி அவங்க நேர்ல பார்க்கும்போது சிரிச்சு பேச தோணுதோ தெரியல. இவங்களெல்லாம் பார்க்கும்போது அப்படியே அருவருப்பா இருக்கு. ஒரு பூரான பார்த்த ஃபீல் இருக்கு. நம்ம கிட்டே வாங்கிட்டு நம்மளையே பேசுறாங்கல்ல, எப்படி நம்ம கிட்ட சிரிச்சு பேசுறாங்க, அதெல்லாம் உங்களுக்கு அருவருப்பாவே இருக்காதா? ஒரு கேவலமா இருக்காதா? எனக்கு அவங்கள பார்த்தா அவங்களெல்லாம் பார்த்தா ஒரு அருவருக்கத்தக்க மனுஷங்களா தெரியுது.
சரி, ஏன் இப்படி புலம்புற?
எல்லாம் சுத்தி சுத்தி கடுப்பு ஏத்துறாங்க. நீங்களும் ஏத்துறீங்க, நான் என்ன பண்ணட்டும்?
சரி புரிஞ்சுது, சிரிச்சுட்டு வரேன். போதுமா? வேண்டாம், சில பேர்லாம் திருத்த முடியாது, நம்ம மாறிக்கலாம், அவ்வளோதான். சில ஜென்மங்க இப்படிதான் தெரிஞ்சிச்சுன்னா நம்ம விலகிடுவோம், அவ்வளோதான். புரியுதா? நம்ம நல்லதே பண்ணாலும் நம்ம பேசதான் செய்வாங்க, அதுதான் அவங்க பழக்கம். தெரிஞ்சிடுச்சுல, நாம நம்மளா இருந்துக்கோ, அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். என்ன நினைப்பாங்க அவங்க என்ன நினைப்பாங்களா யோசிச்சுட்டு இருக்காது. உன் லைஃப் நீ தான் வாழணும். அதை தான் உங்ககிட்ட நான் ஆரம்பத்துல இருந்து சொல்றேன். எங்க அம்மா என்ன நினைப்பாங்க, எங்க மாமா என்ன நினைப்பாங்கன்னு யோசிக்காத. உன் லைஃப் இவங்களுக்காக அவங்களுக்காக யோசிச்சுன்னா நாளைக்கு உன் லைஃப்பை திரும்பி பார்க்கும்போது இவங்க எல்லாம் தான் இருப்பாங்க, நீ இருக்க மாட்ட.
அதெல்லாம் புரியுது.
ஒரு வயசுக்கு அப்புறம் அக்காடான்னு உட்காந்து யோசிக்கும் போது நம்ம லைஃப்ல நம்ம வாழ்ந்ததா இருக்கணும், நம்ம லைஃப் அடுத்தவன் வாழ்ந்ததா இருக்கக்கூடாது. புரியுதுல? சரியோ தப்போ முட்டி மோதி நம்ம தான் சரி பண்ணிக்கணும், அடுத்தவன் இல்லை. ஹெல்ப்புக்கோ இல்லை நம்ம சந்தோஷத்தை ஷேர் பண்ணுறதுக்கோ நம்மளை சுற்றி ஆளுங்க இருக்கலாம், அதோட தான் அவங்களோட இதுவாக இருக்கணும். உன் லைஃப் நீ தான் வாழணும். நீ பண்ற தப்பு சொன்னாங்கன்னா திருத்திக்கோ, ஆனால் எல்லாமே தப்பு தப்புன்னு சொன்னாங்கன்னா அப்போ தப்பு உன்கிட்ட இல்லை, உன்னோட நல்லதை கெடுக்க பார்க்குறாங்கன்னு அர்த்தம், அவ்வளோதான். அப்படி சரியான பாதையில தான் போகிறதா அர்த்தம். ஸோ நீ அவங்கள பற்றி யோசிக்காத, நம்ம லைஃப் அதை பற்றி மட்டும் யோசி. இப்போ நம்ம எடுத்து வைக்கிற இந்த அடி வந்து லைஃப் லாங்கான அடி, புரியுதுல? அதோட ஃபர்ஸ்ட் ஸ்டெப் இது. இது நம்மளுக்கும் இல்லாமல் நமக்கு அடுத்த சந்ததி, அதுக்கு அடுத்து அவங்களாம் யூஸ்ஃபுல் ஆகுறதுக்கான ஒரு விஷயமா நம்ம பண்ண போகிறோம். இப்போ இவங்க என்ன யோசிப்பாங்க அவங்க என்ன யோசிப்பாங்கலாம் யோசிக்க தேவையில்லை, புரியுதுல? நம்ம வாழ்க்கைக்கான முதல் படியை நாம செய்வோம். யார் என்ன யோசிச்சா அதுக்கப்புறம் என்ன பிரச்சனை வந்தாலும் நம்ம ஃபேஸ் பண்ணிக்கலாம், புரியுதுல? லைஃப் லாங்கான விஷயத்தை பற்றி எடுத்து வைக்க போகிறோம். அதுக்காக இந்த நிமிஷம் பயத்தை தூக்கி போடும். நினச்சா நினைக்கட்டும், நீ சத்தியத்தை மீறிட்டு தான் நினச்சா நினச்சிட்டு போட்டோம், நீ அதை பற்றி கவலைப்படாத. பள்ளி என் கூட எடுத்து வைக்கிறதுனால ஒன்றும் ஆக போகிறது இல்லை, புரியுதுல? அதை நான் பார்த்துக்கிறேன். நீ எப்படி என் கூட வரணுன்றதை நான் முடிவு பண்ணிக்கிறேன். நீ அப்போ எதுவும் பண்ணாமல் அமைதியாக வந்தால் மட்டும் போதும். அப்போதான் பிற்காலத்தில் நம்ம யோசிச்சு சிரிச்சு பேச இது ஒரு சம்பவமாக இருக்கும், இல்லைன்னா அது ஒரு சோகமாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம லைஃப்ல எடுத்து வைக்கிற விஷயத்தை சோகமாக ஆரம்பிக்க வேண்டாம், புரிஞ்சுதுல?
புரிஞ்சுது, பயப்பட மாட்டேன். நம்ம லைஃப் இனிமேல் கொஞ்சம் சுயநலமா இருக்க பழகிக்கிறேன்.
தயவு செஞ்சு அதை பண்ணு. உன்னை யாருக்கும் ஹெல்ப் பண்ண வேண்டாம், இல்லை அடுத்தவங்களுக்கு உதவி செய்ய வேண்டாம், இல்லைனா உன்னை அடுத்தவங்களுக்காக பரிதாபப்படுவாங்க இரு அப்படிலாம் நான் சொல்லலை. எல்லாமே பண்ணு, கூட உனக்குன்ற விஷயத்தையும் நீ சேர்த்து பண்ணு. உன்னை மறந்துட்டோ இல்லை உனக்கு இல்லாமலோ இது நீ செய்யாத, புரியுதுல்ல? முக்கியமாக உங்கள் அம்மா மாதிரி இருக்காத. கொஞ்சம் சுயநலம் தப்பு இல்லை, புரியுது இல்லை? இதுக்கு பேர் சுயநலம் இல்லை, நம்மளோட தேவை, அவ்வளோதான்.
போதும், ரொம்ப புரிஞ்சிச்சு. அப்புறம் தூங்கிடுவேன் ரொம்ப லெக்சர் எடுத்தீங்கன்னா.
என்னை பார்த்தா அறுக்கிற மாதிரி தெரியுதா?
லைட்டா.
போன்னு சொல்லாம சொல்கிறேன்.
அஃப்கோர்ஸ்.
ஓடிடு, இல்லைன்னு வச்சுக்க இங்கே ரூம்ல பூட்டிடும் பார்த்து.
பரவாயில்ல.
கூடவே நானும் இருப்பேன்.
வேண்டாம், போலாம்.
அதான் உடனே விவரமாயிடும்.
ஆமா, இதுல நான் அறிவாளி.
சொன்னாங்க சொன்னாங்க உங்க அறிவை பத்தி.
ஓ, சொல்லிட்டாங்களா? அப்ப சரி, வாங்க போலாம்.
குறைச்சிடும் இருக்கலாம்.
அதான் சொல்றேன், வாங்க போலாம்.
பார்க்கலாமா?
போகலாம் போலாம்.
ஏன்ப்பா எதுக்கு பந்தல்லாம் போட்டிருக்கீங்க?
தாத்தா மழை வருமோ என்னவோ, இல்லை வெயில் அடிச்சாலும் அதான் தாத்தா நம்ம தான் லேட்டா. அங்கே பாரு உங்க அத்தெல்லாம் இருக்காங்க. ஆமாப்பா, இன்னும் அம்மாலாம் வரல, அத்தெல்லாம் வந்துட்டாங்க. வாங்க போய் பார்க்கலாம்.
தேடி நாத்து புருஷன் கூட தனியா வந்தியா?
ஆட எனக்கே இந்த பிளான் தெரியாது. நீங்க என்னடானா என்ன ஓட்டுறீங்க?
அப்ப இது உனக்கு தெரியாதுன்ற.
ஆமா நீ நிஜமா தெரியாது.
சரி சரி நம்பிட்டேன்.
அதான் உண்மை. நம்புறதும் நம்பாததும் உங்க இஷ்டம்ப்பா.
ஜிடி வீட்டுக்கு வா, உன்னை அங்க பாத்துக்கிறேன்.
பாத்துக்கோங்க பாத்துக்கோங்க. ஹாய் மாம், சூப்பரா இருக்கே.
இப்போ நல்லா இருக்கேன்ற.
மாப்பிள்ள மாதிரி இருக்கீங்கன்றேன்.
ஓ மாமனுக்கு ஒரு பொண்ணை பார்த்து கொடுத்துரு.
கொடுக்க ரெடி. அவர் தான் அந்த பொண்ணை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாரு.
வாலே வாயை திறந்தேன்னு வைய.
தானே மாமன்ல தான் ரசிப்பாங்க, புருஷனெல்லாம்.
ரசிச்சா என்ன ஆகும்னு எங்களுக்கு தெரியும்.
இங்க பாரு,
உங்களை பார்த்தா என்ன ஆகும்னு எனக்கு தெரியும்.
இரு மவளை உன்னை தனியாக மாட்டவே இல்லை, பார்த்துக்கிறேன் உன்னை.
சரி சரி, அதெல்லாம் தனியா இருக்கும்போது பார்த்துக்கலாம்.
பா, துள்ளி கூட வெக்கமே இல்லாம தனியாக இருக்கும் பார்த்துக்கலான்ற பத்தியா? அதான் வரவே மாட்டியே, அப்புறம் எப்படி இந்த நடிப்பு எனக்கு புரியல.
தானே உனக்கு உன் மாமன் உங்க அத்தை இவங்க தானே கணக்கு தெரிவாங்க. சித்தி எல்லாம் தெரியுமா?
ஸ்ட்ரைட்டா உங்க வீட்டுக்கு தானம்மா போன நீ, இங்க வந்தியா என்ன? அப்புறம் என்ன பேச்சு?
பசங்க காலேஜ் போகணும் செமஸ்டர், அதனால தாண்டி போயிட்டேன்.
இருக்கட்டும் இருக்கட்டும், ஒத்தி வச்சுட்டல எங்களை.
நான் என்னடி ஒத்தி வச்சேன்?
சரி, நீரஜாவது கூப்பிட்டு வந்திருக்கலாம்ல.
அதுங்க ரெண்டு அழுகுதுடி, அதுங்க போகாத இடத்துக்கு அவன் போக கூடாதுன்ட்டு நான் என்ன பண்ணட்டும்?
இருக்கட்டும் இருக்கட்டும், என்னதான் இருந்தாலும் நாங்க மூணாவது மனுஷங்கன்னு காட்டிட்டீங்க, பரவாயில்ல பாத்துக்கிறோம்.
பாருடா என்ன பேச்சு பேசுறான்னு.
அதெல்லாம் அவ கரெக்டாக தான் பேசுறா. நான் பேச வேண்டியதுதான் அவ பேசுறா.
ஆமா, நாங்க பேச வேண்டியதை எங்க தங்கச்சி பேசுது, கரெக்டா தான் பேசுது. நீ எங்களை ஒதுக்கி வச்சுட்ட, நாங்க முக்கியம் இல்லைன்னு சொல்லிட்ட. இல்ல சொல்லாம செயல்ல சொல்லிட்டு சித்தி.
ஆனா பாருங்கண்ணா, ஆனா மாமா பாருங்களேன்.
உங்க ஆட்டத்துக்கு நாங்க வரலம்மா. இப்ப அடிச்சுப்பீங்க, அப்புறம் பார்த்தா நீங்களே கொஞ்சம் கொலாவுவீங்க. நடுவில் நாங்க தான் வந்து அசிங்க போடணும். நாங்க வரலப்பா.
மச்சான், எங்க விஷயத்துல மட்டும் நம்ம தலையிடவே கூடாது.
ஆமா நீங்களுமா?
சரி நீங்களாம் பேசிட்டு இருங்க, நான் போயிட்டு அங்க பூமி பூஜை போடுற இடத்துல போய் வேலை பார்க்குறேன்.
ஆமா நானும் வரேன், நான் பார்த்ததே இல்லை, நானும் ஹெல்ப் பண்றேன்.
ஏய், அங்க ஆளுங்க தாண்டா வேலை, அவங்க தான் குழி தோண்ட போறாங்க. நீ என்ன பண்ண போற?
சரி, நான் என்ன ஏதுன்னு கேட்டு தெரிஞ்சுப்பேன்ல.
அங்க பந்தல் போடலடா, வெயிலா இருக்கும்.
எந்த வெயிலா இருந்தாலும் பரவாயில்ல.
சரி வா போலாம்.
நானும் அதெல்லாம் பார்த்தது இல்லை, நானும் வருவேன்.
உங்க யாராவது வர வேணாம் சொன்னோமா என்ன? வாங்க போலாம், நம்ம மூணு பேர் போலாமா?
ஓகே போலாம்.
ஏய்
வந்தவங்களை welcome பண்ணுங்க ப்ளீஸ் ப்ளீஸ், நான் பார்த்ததே இல்லை.
சரி போ, அப்புறமா
அதெல்லாம் உங்க கூட தான், அது என்னன்னு பார்த்து கற்றுக்கிட்டு போறேன்.
பார்த்துக்கோ போ.
பாத்துடா, ரெண்டு பேரும் கத்துக்கிட்டு காம்படிஷனா கம்பெனி ஆரம்பிச்சிட போறாங்க.
அளவா ஆரம்பிக்கட்டுமே, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆரம்பிச்சா பார்ட்னர்ஷிப்ல தான் ஆரம்பிப்போம், தனியாலாம் ஆரம்பிக்க மாட்டோம்.
அப்படி சொல்ற செல்லக்குட்டி.
சரி நீங்க இப்படியே உட்காருங்க, நாங்க போயிட்டு வரோம்.
உட்காடுறோம், நீங்க போய் வேலையை பாருங்க.
இங்க பாக்குறோம்மா.
ஆயா காஃபி டீ ஏதாவது?
வேண்டாம்ப்பா, இப்பதானே குடிச்சோம்.
இளநீர் ஏதாவது தட்டுமாயா?
டா ஆயா தான் கேட்பீங்களா என்ன?
சரி சித்தி சொல்லுங்க, அத்தை சொல்லுங்க, போதுமா?
வேண்டாம்ப்பா, நீங்க மத்த வேலையை பாருங்க. ஒண்ணும் இல்லை, இப்பதானே குடிச்சோம். என்ன கேட்டு குடிக்க போறோம்? அவ்வளவுதான், எங்க வேலை செய்யலாம், நம்ம ஆளுங்க தானே, அப்புறம் என்ன?
சரிங்க அத்தை.
ஏய், எனக்கு புரியல, எங்கெல்லாம் கேட்க மாட்டேன்.
புள்ள வீட்டு ஃபங்க்ஷன் தானே, நீங்க எடுத்துக்கட்டி வேலை செய்யணுமா இல்லை உங்களை விருந்தாள் மாதிரி வந்து நான் கேட்கணுமா? புரியலையே.
சரிடா, மாமா மாமியை கேட்க வேண்டியதானே?
நான் எதுக்கு உங்களை கேட்கணும்?
ஃபங்க்ஷனுக்கு வந்தவங்க நீ கேட்காம பின்ன வேற யார் கேட்பா?
நான் கூப்பிட்டு வந்தவங்களை மட்டும் தான் நான் கேட்க முடியும்.
என்ன இப்படி எல்லாம் பேசுற?
எனக்கு புரியலையே, நீ கூப்பிட்டு வந்தவங்கன்னா அம்மா பண்ண வேற யார் கூப்பிடணும்? நம்ம வீட்டுல தானே இருக்காரு, அவரை எதுக்கு கூப்பிடணும்?
வீட்டில் இருக்கவங்க கூட நான் இன்வைட் பண்ணேன். ஏன் உங்ககிட்ட நான் சொல்லலை?
சொன்னதான்.
அப்பவே தெரிஞ்சிருக்கணும், ஒருத்தவங்க கிட்ட சொல்லலைன்னா வரக்கூடாதுன்னு. அது கூட தெரியலனா நான் என்ன பண்ணட்டும்?
சத்தியமா உன் புள்ள பேசுறத நீயே கேட்டியா? கிருஷ்ணன் எப்படி அசிங்கப்படுத்துறாரு, எங்களை எப்படி அசிங்கப்படுத்துறாரு தெரியுதா?
மாமா.
என்ன சிவா குட்டி?
இல்ல என் சாரி எப்படி இருக்குன்னு கேட்கலான்னு மாமா மாமான்னு கூப்பிட்டு இருக்கான். அவர் பார்க்கவே மாட்டேன்றாரு ஆண்டி.
குழந்தை கூப்பிடுறாரு, அவர் பாரு.
ஐயா உங்ககிட்ட கேட்க தான் வந்தேன்.
என்ன மாமா மாமிய வாங்கன்னு சொல்ல மாட்டேன், திமிரா பேசுற? உன் பொண்டாட்டி வந்திருக்கா, அவகிட்ட பேச மாட்டேன், என்னதான் நினைச்சிட்டு இருக்க நீ?
டேய் டேய் நல்லா நல்லா மாதிரி டென்ஷன் ஆகாதடா.
ஏய் நீ போய் வேலையை பாருடா. நல்ல நாள் சும்மா சண்டைலாம் வேணாம். அவங்க அக்கறை இருக்கணும். நல்ல நாள் பிரச்சனை பண்ணக்கூடாதுன்ட்டு. இங்க வேலை நடக்குது, அதை விட்டு என்ன தேவையில்லாத வேலை?
அத்தை, அப்ப அவன் பண்றது சரியா அத்தை?
அதால பேசுற இடம் இது இல்ல, புரியுதுல? அவன் விட்டு கொடுத்தா நீ விட்டு கொடுக்கணும். அவன் தான் சின்ன பையன், நீ அவன் சரி சமாளிச்சு மல்லு கட்டிட்டு இருக்க. உன் வயசு அவ்வளவு உனக்கு விட்டு கொடுக்கணும்னு தெரியாது.
இல்லத்த.
நல்ல விஷயத்துக்கு வந்தா அதை பண்ணுங்க.
சரிங்க அத்தை, ஒன்னும் சொல்லல.
சரி ஐயா, நான் போயிட்டு என் வேலையை பார்க்குறேன்.
நீங்க ரெண்டு பேரும் போங்க, போயிட்டு உங்க வேலையை பாருங்க போங்க.
சரி ஐயா.
எவ்வளோ மாமா குழி இது?
இது நம்மளோட பேஸுக்கு ஏற்ற மாதிரி குழிடா.
ஆ, இது என்ன பண்ணணும்?
இதுக்கு இன்னும் கொஞ்சம் தோண்டணும். தோண்டினதுக்கு அப்புறமா கோலம் போடணும். கோலம் போட ஆள் வர சொல்லியிருக்கேன், இன்னும் வரல.
நான் போடவா?
நான் பூல வேணா டெக்கரேஷன் பண்ணுவேன். எனக்கு ரங்கோலி ஏதாவது போட்டு அதுல பூ டெக்கரேஷன் பண்ணுவேன்.
ஏய் இவ்வளோ அழகாக ரெடி நீங்களா பண்ண போறீங்க?
ப்ளீஸ் ப்ளீஸ், நம்ம இடம்ல நான் ட்ரை பண்றேனே.
ஆ சார் மாமா ப்ளீஸ் மாமா.
சரி சின்னதாக போட்டு விடும்.
ஓகே thank you. பொருள்லாம்
அப்புறமா கூட இருக்க போய் எடுத்துக்க போ.
ஓகே நான் போய் எடுத்துட்டு வரேன்.
ஏய் சின்னதாக தானே போட சொன்னேன்.
அழகா இருக்கா இல்லையா?
அதெல்லாம் சூப்பராக தான் இருக்கு. இவ்வளோ கஷ்டப்பட்டு ஸ்ட்ரெயின் பண்ணி போட்டுருக்கணுமா? அதுக்கு தான் இவ்வளோ வேகமாக போட்டுட்டீங்க.
மாமா இது சிம்பிள் கோலம் தானே, அதனாலதான் பாதி அண்ணி போட்டுட்டாங்க. கலர்லாம் அவங்க கொடுக்குறாங்க, நம்ம சொல்ற இடத்துக்கு அப்படி போட்டுட்டாங்க. பூவும் அப்படிதான், திருப்பி திருப்பி நான் மேலே பார்டர் போட்டேன். அதனால தான் ஈஸியாக சீக்கிரமா முடிஞ்சிச்சு.
நீங்க ரெண்டு பேர் போட்டதா?
ஆமா நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு.
உன் ஆளை காணோம்.
அதெல்லாம் என் பின்னாடி நிக்கிறாரு.
நான் கூட என் ஃப்ரெண்டை நல்லவன் வேற ஏதோ பிஸியா இருக்கானோன்னு யோசிச்சிட்டேன்.
அந்த மாதிரி தப்பால உங்க ஃப்ரெண்டை யோசிக்காதீங்க. அதெல்லாம் இந்த ஜென்மத்துல நடக்கிற விஷயம் இல்லை.
அது என்னவோ சரிதான்.
ஏய் என்ன என்ன ஓடிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து?
அங்க உண்மைய பேசிட்டு இருக்கோம்.
ஓ உண்மை.
ஆமாண்டா, ஆமா, அதான் உண்மை.
சரி உங்க சண்டையெல்லாம் அப்புறம் வச்சுக்கோங்க, நல்லா நேரம் போகுது. வாங்க ஆயிரத்தி போய் கோப்பிடலாம்.
சரி வாங்க போயிடும். அப்புறம் நல்லா நேரம் போச்சு தாத்தா திட்டுவாரு.
ஏய் கொஞ்சம் பேசிட்டு போ.
ஒழுங்கா வாங்க.
சரி பாரு,
உங்க அம்மாலாம் இந்த பக்கம் தான் பாக்குறாங்க, விளையாடுறீங்களா?
யாருக்கும் பயப்பட மாட்டேன்னு தானே சொன்னேன்.
தெரியாம பேசிட்டு சாமி பாப்பலாம். அப்புறம் நம்ம பீச்சுக்கு போய் பேசிக்கலாம் ப்ளீஸ்.
வருவேன்,
பீச்சில் நிற்க வருவேன், நிற்க விட்டா வருவேன்.
விடுவேன்.
அப்ப நான் வருவேன்.
அப்போ சரி வா போகலாம்.
வாங்க, எல்லாம் ரெடியா இருக்கு.
எப்படிடா சீக்கிரம் முடிச்சுட்ட? கோலம் போடவே ஆள் வரல சொன்ன?
ஆமா தாத்தா, உங்க பேத்தி இங்க போட்டுட்டாங்க அதான்.
ஏய், நீங்க ரெண்டு பேரும் போட்டீங்க? மாயா, உனக்கு கோலம்லாம் போட தெரியும். கோலத்துக்குள்ள கலர் போடுறது டிராயிங் பண்ண தெரியும்ல, அதனால கலர் போட்டுட்டேன். கேரளால எப்பவுமே ஓணமோட அந்த இது பண்ணுவோம். அது சென்னை அங்க ஃபாரின்ல இருக்கும்போதும் பண்ணியிருக்கோம். அதனால அந்த கோலம் போடும்போது மேல பூ டெக்கரேஷன் மட்டும் பண்ணிட்டேன்.
ஓ அப்பனா சரி, அப்ப வேலை முடிஞ்சிச்சு.
சரி, போய் கட்டை போய் எடுத்துட்டு வாடா. அந்த விளக்கு தட்டெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் அரேஞ்ச் பண்ண நாங்கள் வரோம். கல்லுக்குலாம் வேற மஞ்சள் பொங்க வைக்கணும்.
ஆ சரிங்க. வேற எதுவும் இல்லைல்ல?
அதுக்கு அதான் அதை பண்ணு.